உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செய்ய பணியில இருக்கும் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி பழங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பயிற்சி ஆகப்பட்டால் அடுத்த ஒரு மாத காலம் அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த இருந்து அனைத்து விதமான விஷயங்களையும் பன்னிரெண்டு ராசியன்கள் கொடுக்க போறாரு அனைத்து விதமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்தா மட்டும்தான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும் பொருளாதார வளர்ச்சி இருக்க முடியும் வீடு வண்டி வாகனம் இருக்கும் அது மாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான் அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கா அப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்ப்போம் அது போல கோச்சாரத்திலையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில இந்த சுக்கிர பகவான் பயிற்சியவர் அந்த பயிற்சி பனிரெண்டு ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரி யோக பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தான் அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ண பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம் அன்பர்கள் ஊருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணேன் ஆனால் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரல நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கேன் எனக்கு யாரும் உதவ மாட்டாங்க பொருளாதாரத்தில் நிறைய பேருக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ணேன் எனக்கு யாருமே செய்யலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு தான் இந்த மீனராசி அன்பர்கள் இருக்கீங்க காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த ஏழரை சனி உங்களுக்கு இருக்க தான் செய்யுது அதனால ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு கண்டிப்பா இருக்கும் உடல் ரீதியான பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும் அதெல்லாம் இருக்கும் பொழுது அதுல இருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் அந்த சுக்கர பயிற்சி இருக்க போகுது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கியன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் இது ஒரு விசேஷமான அமைப்பு எல்லா பிரச்சனையும் இருக்கு சார் ஆனால் அதுலேருந்து ஏதாவது ஒரு விடிகாலம் வந்துடாதா எனக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்துடாதான்னு சொல்லக்கூடிய இயங்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு தான் இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பா கண்டிப்பாக பொருந்தப்போது காரணம் கிட்டீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுகபோக வாழ்க்கைக்கான அதிபதி எனக்கு சுகபோக வாழ்க்கையெல்லாம் வேணாம் சார் எனக்கு வர வேண்டிய பணம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது ஏன்னா தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அப்ப நீங்க எங்க முயற்சி பண்ணாலும் சரி பண வரவுகள் உறுதியாக உண்டு அதுல எந்த டவுட்டும் கிடையாது என்னன்னா அந்த மீனராசிலேயே சனி பகவான் இருக்கனால ஒரு தடவை முயற்சி பண்ண நடக்காது பல தடவை முயற்சி பண்ணால் மட்டுமே பொருளாதாரம் வரும் அப்போ நீங்க என்ன பண்ணணும் கன்சிஸ்டண்ட்டாக பணம் வர வேண்டி இருக்குன்னா அந்த இடத்துல ஃபாலோ பண்ணணும் நீங்கள் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு அடுத்த நாள் அவங்க சொன்ன டயத்துக்கு ஃபோன் பண்ணணும் நடக்காது அப்போ அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யணும் அதே போல் குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கர பகவான் கொடுக்கப்படுறாரு அப்போ சண்டைகள் இருக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் முடிஞ்சு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அது திருமணம் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம் கணவன் மனைவி சண்டைகளா இருக்கலாம் குடும்பத்துல அம்மா அப்பா கூட சண்டை போட்டவங்களா இருக்கலாம் இல்ல குழந்தைகளால பிரச்சனைகள் ஏற்பட்டவங்களா இருக்கலாம் இவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு மன மகிழ்ச்சி குடும்பத்தினால் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு அதே குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு பொருளாதார வகையிலும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்ப நீங்க என்ன பண்ணலாம் இந்த டைம்ல உங்க அம்மா கிட்ட ஒரு எழுப்பு கேட்கலாம் அப்பா கிட்ட ஒரு எழுப்பு கேட்கலாம் கூட பிறந்தவங்க கிட்ட ஒரு எல்பு கேட்கலாம் உங்களுடைய மனைவி கிட்ட கணவன் கிட்ட மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா இந்த மீனராசி என்பலுக்கு உண்டு அப்ப வேலை இல்லாதவர்கள் அவங்க மூலியமா ஏதாவது வேலை ட்ரை பண்றது நல்லது வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கூடிய அவங்க மூலியமா ஏதாவது வேலை மாற்றம் செய்வது சிறப்பு இது மாதிரி பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கர பயிற்சி கொடுக்க போகுது அதே போல இந்த மீனராசி என்பலுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பையும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு சார் ஏழரை சனின்னு சொல்கிறீங்க இப்போ சார் திருமணம் பண்ணலாம் நல்லா இருக்குமா அதை பற்றி யோசிக்காதீங்க ஏழரை சனியில தான் திருமண வாய்ப்புகள் கைகூடும் என்னன்னா நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு அப்படி வந்தணும் மனைவி அப்படி வந்தணும் கணவருன்னு எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய பேர் என்ன எதிர்ப்பு என்ன பண்றாங்கன்னா அந்த ஏழனி சனி காலகட்டத்துல நல்ல வசதியான வரன் வேணும் நல்ல படிச்ச பொண்ணு வேணும் நல்ல நல்ல வசதியான ஒரு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி தப்பான முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும் உங்களுக்கு என்ன தகுதியோ அது தேடுங்க தப்பு இல்லை நீங்க நல்ல வசதியா இருக்குன்னா வசதியெல்லாம் பொண்ணை பாருங்க நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க ஒரு மிடில் லெவல் இருக்கீங்கன்னா மிடில் லெவல் பொண்ணா பாருங்க பையனா பாருங்க அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு இல்லைன்னு சொல்ல தான் கஷ்டப்படுறோம் நம்மளுக்கு வரக்கூடிய மனைவி மூலயமா வரக்கூடிய கணவன் மூலயமா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அது தப்பு ஒண்ணும் கிடையாது ஆனா ஏழரை சனில அது அதிக ஆசை அதிக ஆபத்துகளை ஏற்படுத்திடும் அப்ப அந்த மாதிரி இல்லாம எதிர்பார்ப்புகள் இல்லாம நீங்க ஒரு திருமண முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பா நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு அவங்க வந்தது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண் ஜாதகமா இருக்கு ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஒரு அப்பெண் ஜாதகமா இருக்க கணவன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு இந்த சுக்கிர பகவான் எட்டாம் அதிபதியும் கூட எட்டாம் அதிபதியா இருக்கனால மீனராசி என்பர்கள் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்டு கிரிப்டோ கரன்சி இல்ல பணம் யாருக்காவது கொடுக்கறது செய்யறதை நிப்பாட்டுறது நல்லது அவங்க பணம் நாளைக்கு தந்துடுறேன் நாலி தந்துடுறேன் உங்களுக்கு இவ்வளவு லாபம் தந்துறேன்னு சொல்லி சொல்றவங்களை நம்பாதீங்க அதனால பிரச்சனைகள் வரும் அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க தேவையில்லாத பிரச்சனைலாம் மாட்டிக்காதீங்க பணம் உதவிகள் யாருக்கும் செய்யாதீங்கயோ உதவி செய்யாமதான் எப்படி சார் நாலு பேர் திட்டுவாங்களே சார் எனக்கு யாராவது தப்பா சொல்லுவாங்களா அதை பத்தி கவலைப்படாதீங்க காயசுல காசை கொடுத்து மாட்ட வேண்டிய நிலைகள் வரும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைய இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு அதெல்லாம் எப்படி நடக்கும்னா அதிக ஆசைகள்னால ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி யாருக்காவது உதவி பண்ணி அவங்க அதை செய்வாங்க இதை செய்வான்னு மனசுல வச்சு செஞ்சீங்கன்னா நடக்கும் இல்ல அவங்க உண்மையானே நான் உதவி பண்ண வேண்டியதுன்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு வெற்றியும் கொடுக்கும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு பயணம் செய்வதற்கு சிறப்பு வெளியூர் போய் வேலை பார்ப்பதற்கு சிறப்பு ஒரு இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நினைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சுக்க சுக்கிர பகவான் கொடுப்பாரு குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வெளியூர் போயிட்டு வர்றதுக்கு வெளிநாடு டூர் போயிட்டு வரதுக்கு வெளியில ஒரு கோயில் குளம் போயிட்டு வர்றதுக்கு வெளில ஒரு சினிமா போயிட்டு வர்றதுக்கு ஒரு என்டர்டெயின்மென்ட் பண்றதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை கொடுப்பாரு மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி பலவிதமான நன்மைகளையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைய இந்த சுக்கிர பவன் கண்டிப்பா கொடுப்பாரு இதுல ஒரே ஒரு விஷயம்தான் அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாம நீங்க செய்யக்கூடிய பொருளாதார வளர்ச்சி சுகபோக விஷயங்கள் எல்லாமே நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பா இருக்க